முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு இறைவசனங்கள் பதினைந்திலிருந்து இருபத்தி நான்கு மற்றும் முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய மோசே திரும்பி மலையிலிருந்து இறங்கி வந்தார் முன்பின் இருபுறமும் எழுதப்பட்ட உடன்படிக்கை பலகைகள் இரண்டும் அவர் கையில் இருந்தன அப்பலகைகள் கடவுளால் செய்யப்பட்டவை பலகைகள் மேல் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்தும் கடவுள் எழுதியதே அந்நேரத்தில் மக்கள் எழுப்பிய கூச்சலை கேட்ட யோசுவா மோசையை நோக்கி இது பாளையத்திலிருந்து எழும் போர் முழக்கம் என்றார் அதற்கு மோசே இது வெற்றி முழக்கமோ தோல்விக்குறலோ என்று கலியாட்டம்தான் எனக்கு கேட்கிறது என்றார் பாளையத்தை அவர் நெருங்கி நெருங்கி வந்தபோது கன்று குட்டியையும் நடனங்களையும் கண்டார் மோசேக்கு சினம் மூண்டது அவர் தம் கையிலிருந்த பலகைகளை மலையடிவாரத்தில் வீசி எறிந்து உடைத்து போட்டார் அவர்கள் செய்து வைத்திருந்த கன்று எடுத்து நெருப்பில் சுட்டெரித்து மிருதுவான பொடியாகும் மட்டும் அதை இடித்து தண்ணீரில் தூவி இஸ்ரேல் மக்களை குடிக்கச் செய்தார் பின்னர் மோசே ஆரோனை நோக்கி இம்மக்கள் உமக்கு என்ன செய்தார்கள் இவர்கள் மேல் பெரும் பாவம் வந்து சேர செய்து விட்டீரே என்று கேட்டார் அதற்கு ஆரோன் என் தலைவராகிய நீர் சினம் கொள்ள வேண்டாம் இம்மக்கள் பொல்லாதவர்கள் என்பது உமக்கு தெரியுமே அவர்கள் என்னை நோக்கி எங்களுக்கு வழிகாட்டும் தெய்வங்களை செய்து கொடும் எங்களை எகிப்து நாட்டில் நின்று நடத்தி வந்த அந்த ஆள் மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை என்றனர் நானும் அவர்களிடம் பொன் அணிந்திருப்பவர்கள் கழற்றி தாருங்கள் என்றேன் அவர்களும் என்னிடம் தந்தனர் நான் அதனை நெருப்பில் போட அந்த கன்றுக்குட்டி வெளிப்பட்டது என்றார் மறுநாள் மோசே மக்களை நோக்கி நீங்கள் பெரும் பாவம் செய்துவிட்டீர்கள் இப்போது நான் மலை மேலேறி ஆண்டவரிடம் செல்லப்போகிறேன் அங்கே ஒருவேளை உங்கள் பாவத்திற்காக நான் கழுவாய் செய்ய இயலும் என்றார் அவ்வாறே மோசே ஆண்டவரிடம் திரும்பி வந்து ஐயா இம்மக்கள் தங்களுக்காக பொன்னால் தெய்வங்களை உருவாக்கி பெரும் பாவம் செய்துவிட்டார்கள் இப்போதும் நீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தரலும் இல்லையேர் நீர் எழுதிய உம் நூலிலிருந்து என் பெயரை நீக்கிவிடும் என்றார் ஆண்டவரோ மோசையிடம் எவன் எனக்கு எதிராக பாவம் செய்தானோ அவனையே என் நூலிலிருந்து நீக்கிவிடுவேன் நீ இப்போதே புறப்பட்டு போ உன்னிடம் நான் கூறியுள்ளபடி மக்களை நடத்தி செல் இதோ என் தூதர் உன் முன்னே செல்வார் ஆயினும் நான் தண்டனை தீர்ப்பு வழங்கும் நாளில் அவர்கள் பாவத்தை அவர்கள் மேலேயே சுமத்துவேன் என்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா நன்றி நற்செய்தி வாசகம் புனித மத்தே எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறைவசனங்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய இயேசு அவர்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஒருவமை ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார் அவ்விதை எல்லா விதைகளையும் விடச் சிறியது ஆனாலும் அது வளரும்போது போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரியதாகும் வானத்துப் பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும் விண்ணரசு கடுகு விதைக்கு ஒப்பாகும் அவர் அவர்களுக்கு கூறிய வேறு ஒரு உவமை பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார் மாவு முழுவதும் புளிப்பேறியது விண்ணரசு புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும் இவற்றை எல்லாம் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு உவமைகள் வாயிலாக உரைத்தார் உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு எதையும் பேசவில்லை நான் உவமைகள் வாயிலாக பேசுவேன் உலகத் தோற்றம் முதல் மறைந்திருப்பவற்றை விளக்குவேன் என்று இறைவாக்கினர் உரைத்தது இவ்வாறு நிறைவேறியது இது கிறிஸ்துவின் அர்ச்செதி கிறிஸ்துவின் உமக்கு புகழ்